அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைய வீடியோவை பொறுத்தவரையும் ஷார்ட்ஸில் மிக முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்கமிங்காக வரக்கூடிய group two two A prelims தேர்விற்கு யூனிட் சிக்ஸ் தொடர்பான தொல்லியல் அகழாய்வு இடங்கள் தொடர்பான குறிப்புகளை தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோங்க. நிச்சயமாக அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் எதிர்பார்க்கக்கூடிய ஏரியான்னு பார்த்தீங்கன்னா யூனிட் சிக்ஸ்ல இருந்து யூனிட் சிக்ஸ்ல இருந்து தொல்லியல் அகழாய்வு இடங்கள். இந்த தொல்லியல் அகழாய்வு இடங்களை பொறுத்தவரையும் மிக முக்கியமா ஏற்கனவே லாஸ்ட் இயர்ல வந்து நடைபெற்ற இடங்கள் அதனுடைய மாவட்டங்களையும், அதே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறுல ஒரு நாலு பிளேஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க தொல்லியல் அகழாய்வு நடைபெறும் இடங்கள்னு சொல்லிட்டு. நிச்சயமா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல இருந்து கட் கட்டாயம் எதிர்பார்க்கக்கூடிய ஏரியான்னு சொன்னா இந்த ஏரியா நிச்சயமா எதிர்பார்க்கலாம். கீழடி மற்றும் கொந்தகை. கீழடி மற்றும் கொந்தகை அகழாய்வு நடைபெறும் மாவட்டம் எதுன்னு பாத்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம். ரெண்டு, வெம்பக்கோட்டை அகழாய்வு. வெம்பக்கோட்டை அகழாய்வு எந்த மாவட்டத்தில் நடைபெறும்னா விருதுநகர் மாவட்டத்துல நடைபெற உள்ளது, நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அடுத்து கீழ்நமண்டி அகழாய்வு நடைபெற உள்ளது. கீழ்நமண்டி எந்த மாவட்டம்னு பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம். நெக்ஸ்ட் ஒன் பொற்பனைக்கோட்டை அகழாய்வு. பொற்பனைக்கோட்டை அகழாய்வை பொறுத்தவரையும் புதுக்கோட்டை மாவட்டம். நெக்ஸ்ட் ஒன் ஐந்து திருமலாபுரம். திருமலாபுரத்தை பொறுத்தவரையும் எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குன்னா திருமலாபுரம் தென்காசி மாவட்டம். திருமலாபுரம் தென்காசி மாவட்டத்தில் இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் சென்னானூர். சென்னானூரை பொறுத்தவரையும் நம்ம திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட் பக்கத்துல கிருஷ்ணகிரி மாவட்டம் தான் சென்னானூர். நெக்ஸ்ட் ஒன் கொங்கல் நகரம். கொங்கல் நகரம் அகழாய்வு எந்த டிஸ்ட்ரிக்ட்ல நடைபெறுதுன்னா கொங்கல் நகரம் அகழாய்வு திருப்பூர் மாவட்டத்துல நடைபெறுகிறது. நெக்ஸ்ட் ஒன் மருங்கூர் அகழாய்வு. மருங்கூர் அகழாய்வை பொறுத்தவரையும் கடலூர் மாவட்டத்துல நடைபெற்று கொண்டிருக்கிறது. குறிப்பா இப்போ புதிதா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்ஜெட்ல தங்கம் தென்னரசு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருப்பாரு. ஒரு நான்கு இடங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுல அகழாய்வு நடைபெறும் இடங்கள்னு பாத்தீங்கன்னா மணிக்கொள்ளை, ஆதிச்சனூர், வெள்ளலூர், தெலுங்கனூர். ரொம்ப ரொம்ப முக்கியமானது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டில் அகழாய்வு நடைபெறும் இடங்கள். இந்த இடத்தை பொறுத்தவரை மணிக்கொள்ளை கடலூர் மாவட்டம், ஆதிச்சனூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம், வெள்ளலூர் கோவை மாவட்டம், வெள்ளலூர் கோவை மாவட்டம். நெக்ஸ்ட் ஒன் தெலுங்கனூர் சேலம் மாவட்டம். ஸோ யூனிட் சிக்ஸை பொறுத்தவரையும் நமக்கு அகழாய்வு நடைபெறும் இடங்கள். யூனிட் சிக்ஸை பொறுத்தவரையும் அகழாய்வு நடைபெறும் இடங்கள்ல ஏற்கனவே ரிப்பீட்டடா நமக்கு கேட்டிருக்காங்க. இதை பொறுத்தவரையும் மறுபடியும் நம்ம பார்க்கலாம். கீழடி மற்றும் கொந்தகை எங்க எந்த மாவட்டம்னா சிவகங்கை மாவட்டம். நெக்ஸ்ட் ஒன் வெம்பக்கோட்டை அகழாய்வு. வெம்பக்கோட்டை எங்க இருக்குன்னா விருதுநகர் மாவட்டம். கீழ் நமண்டி திருவண்ணாமலை மாவட்டம். பொற்பனைக்கோட்டை புதுக்கோட்டை மாவட்டம். திருமலாபுரம் தென்காசி மாவட்டம். சென்னானூர் கிருஷ்ணகிரி மாவட்டம். கொங்கல் நகரம் திருப்பூர் மாவட்டம். மருங்கூர் கடலூர். மருங்கூரும் மணிக்கொல்லையும் இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா மருங்கூர் மணிக்கொல்லை கடலூர் மாவட்டம் தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆதிச்சனூர், ஆதிச்சனூரை பொறுத்தவரையும் கள்ளக்குறிச்சி. நெக்ஸ்ட் ஒன் வெள்ளலூர், வெள்ளலூரை பொறுத்தவரையும் கோவை. அதுக்கடுத்து தெலுங்கனூர், தெலுங்கனூரை பொறுத்தவரையும் சேலத்துல நடைபெறக்கூடியதாக இருக்கும். ஸோ கேள்வி எப்படி அமைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று டைரக்ட் what is what கொஸ்டின்ல கேட்பாங்க டைரக்டா. ஃபார் எக்ஸாம்பிள் கீழடி கீழடி அகழாய்வு எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளதுன்னு கேட்கலாம். அப்படி கேட்கலாம். இல்லைன்னா சரியான விடை சரியான விடையை தேர்வு செய்க பொருத்துகளை கேட்கலாம். அல்லது பின்வரும் இணைகளில் எது தவறாக இணைக்கப்பட்டுள்ளது, எது சரியாக இணைக்கப்பட்டுள்ளது, அல்லது ஃபோர்த் மாடல்னு பார்த்தீங்கன்னா பொருந்தாதது எது. இப்போ நாலு மாடல் நாலு கொஸ்டின் வந்து கொடுத்துட்டு இதுல வந்து டிஸ்ட்ரிக்ட் வந்து எது பொருந்தாது அப்படின்னு கேள்வி கேட்கலாம். நிச்சயமா இந்த அகழாய்வு நடைபெறும் இடங்கள்ல இருந்து ஒரு கொஸ்டின் கன்ஃபார்மா வருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ற உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.